இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சி மூலமா எல்லாராலையும் அறியப்பட்டவங்க கேப்ரில்லா. இந்த நிகழ்ச்சியில தன்னோட அசாதாரண நடனத்தினால வெளிப்படுத்தி மக்களை கவர்ந்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. அதை தொடர்ந்து விஜய் டிவியில ஒளிபரப்பான சமையல் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு தன்னோட திறமையை காண்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சி 6வது சீசன்ல வாய்ப்பு கிடைக்கவே அதை பயன்படுத்தி கலந்துக்கிட்டு நடனத்தினால எல்லாரையுமே அசத்தி அந்த நிகழ்ச்சியில வெற்றியும் பெற்றிருந்தாங்க. சின்ன திரையில வளர்ந்துகிட்டு இருந்த இவங்க நடிகர் தனுஷ் நடிப்புல வெளியான 3 படத்துல ஸ்ருதி ஹாசனுக்கு தங்கச்சியா நடிச்சிருந்தாங்க. இதன் மூலமா வெள்ளித்திரையில கால் தடம் பதிச்சாங்க கேபி. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு திரும்பவும் மக்களை சந்திச்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில தன்னோட விளையாட்டை காண்பிச்சு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்று அசத்தி இருந்தாங்க. நீண்ட நாட்களா அவங்க வீட்டுக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து வெளியேறினாங்க. தற்பொழுது இவங்க தன்னோட அம்மா கூட துபாயில விடுமுறையை கொண்டாடிட்டு வராங்க. தற்பொழுது இவங்க சன் டிவியில மருமகள் சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.